அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
நான் முனீஸ்வரன் கும்பிட்றேன் சாமி.
ஏம்மா முனீஸ்வரனா?
முனீஸ்வரன்.
ஆ
அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 3 உபதேசம் வாங்கிட்டேன் நான்.
சரி, உன் பேர் முனீஸ்வரனா?
இப்போ 3 இல்லை சாமி, நாங்கள் என் குலதெய்வம் முனீஸ்வரன்.
ஆ, ஓஹோ, அப்போ இன்னொருத்தர் காட்டேரி ஆகுது, ரெண்டு பேரும் கணவன் மனைவியா?
அப்படி இல்லை சாமி, இல்லை சாமி.
ஏன் அப்படிலாம் இருக்கிறீங்க இன்னும் கூட இந்த காலத்தில் கூட இருக்கிறீங்க?
இப்போ ஒரு 3 வருஷமாக நான் இப்போ கறி மீனே சாப்பிட்றது இல்லை எதுவுமே.
பின்ன குல தெய்வத்துக்கு நீ எதுக்கு இங்கே வந்த?
அது இல்லை சாமி, இப்போ அதை நான் விட்டுட்டேன் உங்கள் பேச்சு கேட்கறதுனால.
வா, சொல்கிறத கேட்கல, பேச்சு கேட்கறது வேற விஷயம். இப்போ கோயிலில் போகிற, சாமி கும்பிட்ற, அது ஒன்றும் உங்ககிட்ட பேசலை.
ஆமாம், பேசல. ஆமாம்,
ஆனால் உன் குல தெய்வம் அது, உன்னை காப்பாற்றுற தெய்வம், நீ அதுக்கிட்ட உபதேசம் வாங்கிக்க வேண்டியது தானே?
நான் தான் உங்ககிட்ட வாங்கிட்டேனே.
எதுக்கு இங்கே வந்தேன்ற?
அதில் வேலைக்கிட்டேன் சாமி. அதுலேருந்து நான்
குல தெய்வமாவது கோத்திர தெய்வமாவது ஒரு தெய்வமும் இல்லை. முனேஸ்வரனுக்கு வயசாகாத? யார் அவன் முனேஸ்வரன்? யார் அவன் முனேஸ்வரன்?
அதான் தெரில சாமி,
எப்ப பார்த்துக்கிறியா நீ உன் குல தெய்வத்தை?
நான் பார்க்கல சாமி.
அப்புறம் பார்க்காத எப்படி அவன் குல தெய்வம்னு சொல்கிறேன்? உங்கள் அப்பா பார்த்தா எங்கள் அப்பா குல தெய்வம்னா பரவாயில்ல, உங்கள் அம்மாவை பார்த்தா எங்கள் அம்மா குல தெய்வம்னா பரவாயில்ல, உன்னை காப்பாற்றுனாங்க.
அப்பா அம்மா தான் சொல்லி கொடுத்துக்கிறாங்க சாமி அந்தமாரி.
முனேஸ்வரன் எப்போ காப்பாற்றிச்சு உன்னை?
இப்போ நான் சொல்கிறேன் சாமி, எல்லாருமே எங்கள் பங்காளிங்களாம் இருப்பாங்க, இந்த ஆடு மாடெலாம் வெட்டாதீங்கன்னு சொன்னால், நீ ஏன்டா அந்தமாரி பண்ணுற, நீ ஏன் அந்தமாரி மாறின அப்படி.
ஆ
நான் ஒரு 3 வருஷமாக ஆயிடுச்சு இப்போ சாப்பிட்றதே இல்லை எதுவுமே.
ஆ ஆனால் முனேஸ்வரனுக்கு சுட்டு சாராயம் எல்லாம் வைக்கணுமே, அதெல்லாம் வச்சுட்டு முனேஸ்வரன் குடிச்சாரன்னு குடிக்க மாட்டான்.
இப்போ என்ன வந்து அதெல்லாம் செய்கிறாங்க சாமி.
இந்த முனேஸ்வரன் தான் குடிச்சு நிற்பான்.
ஆமாம், பக்கத்தில் இருக்குன்னு தான் வந்துட்டு அது சாப்பிட்றேன்ட்டு.
நம்ம வீட்டாண்ட கம்சலான்னு ஒரு அம்மா சாராயம் விற்றுருந்தாங்க.
ஆ சொல்லுங்கள் சாமி.
அந்த அம்மா RS போட்டு 75ல் பவுட்ரு போட்டு எல்லாம் சாவாகி போச்சு.
ஆ ஆ
அந்த நேரத்தில் அவங்க வீட்டுக்காருக்கு இந்த அம்மா சாராயம் வச்சுட்டு குடிச்சாங்க.
ஆ
அந்த முனீஸ்வரனுக்கு முதல்ல செத்து போன முனீஸ்வரனுக்கு, வீட்டுக்கார முனீஸ்வரனுக்கு.
சரிங்க சாமி.
இந்த அம்மா இருக்கிற காட்டேரி செத்து போச்சு காலையில்.
ஆ ஆ
முனீஸ்வரன் கொண்டு போட்டார்.
சரிங்க சாமி.
அதனால் சுருட்டு சாராயம் இதெல்லாம் வச்சு தானே முனீஸ்வரன் கும்பிடணும், சும்மா கும்பிட முடியாத.
அதான் இப்போ அந்த கோவிலுக்கே போகிறதில்ல நான். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் குலதெய்வம் ஏன்பா வரமாட்டேங்குன்னு சண்டை போட்டுனே இருக்காங்க சாமி.
ஆ சண்டை போடுறாங்களா, அதை தெத்தி விட்டுடு. நீ நிம்மதியாக இருக்கணும்னா நீ ஒண்டியாக இரு, இல்லைன்னா இத்தை விட்டுடு.
பங்காளிங்க. ஆ இதை விட முடியாது சாமி.
ஆ இதை விட முடியாதுன்னா அத்தை விட்டுடு.
நான் உங்களை 5 வருஷமாக அந்த இது கேட்டு தான் மூணு உபதேசம் வாங்கிட்டேன்.
ஆ
இந்த நல்ல பாதையில் போகிறதுனால மனசும் கொஞ்சம் தெம்பாக இருக்குது சாமி.
சரி.
அதில் போனால் அடிக்கடிக்கு சண்டை வந்துன்னு இருக்கும் எப்போ பார்த்தாலும்.
முனீஸ்வரன் வந்து உன்னை அடிக்கடி சண்டை போட வைப்பார். ஏன்னா அவருக்கு வேலையே அதுதான்.
சும்மாவே சண்டை போடும். ஆ ஆ
ஒரு ஒரு குடும்பத்தையும் சண்டை போட்டு விட்றது, ஒவ்வொரு குடும்பத்துலையும் இருக்கிற பொம்பளைங்களை காட்டேரி சண்டை போட விட்றது, இதுதான் அதுக்கு வேலை.
ஆமாம் சார். சும்மாவே சாமி வந்த மாதிரி எல்லாம் ஆடுறாங்க சார்.
ஆ ஆடும் ஊசி எடுத்து குத்தணும். நேற்றுக்கு
எங்கே எங்கே முனீஸ்வரன் கோயிலில் அந்த அம்மன் வந்து ஆடுறேன்ட்டு
நல்லா பெரிய ஊசியாக கோணி தைக்கிறாங்க தெரியுமா, அது மாதிரி வச்சு நறுக்குன்னு ஒரு ஏற்று ஏற்று காட்டேரி பறந்து போடும், முனீஸ்வரன் பறந்து போடும்.
நீங்கள் சொல்கிறத நான் சொன்னேன், இதெல்லாம் ஏன்டா மூட நம்பிக்கையில் அந்த மேலே பண்ணுறீங்கன்னு.
ஆ ஆ
அவங்க சொல்கிறாங்க, டேய் சாமி குத்தமா ஏன்டா அது மேலே கன்னத்தில் போடுறா அப்படின்றாங்க.
ஆமாம், கன்னத்தில் 2 போடு, அந்த மொல்லெல்லாம் தட்டாத, கொடுத்தா மயக்கம் வந்துடணும். அம்மாவை போய் அத்தைன்னு அந்த மாதிரி கொடுக்கணும் கொடுத்தா.
ஆ விட்டா என்ன வச்சிருவாங்களாட்டுங்க சாமி.
அட கடவுளே,
அதனால் அந்த கோயிலுக்கே போகிறது இல்லை இப்போது.
போது போது போய் இதை பாரு, போ செய்.
கண்டிப்பாக சாமி. சரிங்க சாமி, ரொம்ப நன்றி சாமி உங்கள்கிட்ட பேசுனது.
நன்றிப்பா.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.
ம் சொல்லு சார்.
தருமபுரி மாவட்டம் பாலாவாடி கிராமத்திலேருந்து நான் வரேன்.
ம் உங்கள் பேருங்கய்யா?
என்னுடைய பேர் மாதையன்.
ம்
நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் சிறு வயதிலேயே கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் என்னுடைய தகப்பனார் வந்து இந்த சின்ன வயசுலேயே ஒரு சில பொறுப்பெல்லாம் கொடுத்துட்டார். நான் வந்து 5ஆம் வகுப்பு தான் படித்தேன். அதுக்கு மேலே எனக்கு படிப்பினுடைய அந்த வராதனால நாம் தான் படிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சொத்து ஃபுல்லாமே உயர்கல்வி துறைக்காக கேட்டாங்க.
ம்
கொடுத்துட்டேன். ஏன்னா நம்ம கடவுள் இப்படி சின்ன வயசுலேயே இவ்வளோ நம்மளையெல்லாம் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு ஒரு கல்விக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு கொடுத்தேன். கொடுத்துட்டு அவங்க ஏதோ ஒரு உதவி செய்யறாங்க, எதுவுமே செய்யலை, விட்டுட்டாங்க என்ன. இப்போல்லாம் ஒரு 6 கோடி ரூபாய் சொத்து கொடுத்தேன். அன்னைக்கு என்னுடைய மதிப்பு ஒரு 12 வயது வர்றதுக்கு முன்னாடி. அப்பனா நம்ம கடவுள் வந்து நம்மளை பார்ப்பாரா அப்படின்னு கொடுத்தேன். அப்பயும் வந்து என்னை யாரும் கடவுள்லாம் வந்து நான் பார்க்கவும் முடியல, இன்னும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் நான் ஒரு மேஸ்திரி வேலை செய்ய கற்றுக்கினேன். கற்றுக்கின்னு அந்த நுணுக்கமான வேலையெல்லாம் செஞ்சதுனால கோயில் கட்டுமான பணிக்காக நிறையா ஒரு 22 வருஷமாக வந்து நான் கோயிலுடைய திருப்பணி வேலை இந்த சின்ன வயசுலேயே செஞ்சிட்ருக்கேன்.
ம்
இப்பயும் கோயில் திருப்பணி தான் செஞ்சுட்டு இருக்கேன். அப்போ இவ்வளவு செஞ்சியும் கடவுளே நம்மளால பார்க்க முடியலையே அப்படின்ட்டு ஐயாவுடைய இறக்கும் தருவாயில் தான் அவருடைய வீடியோ என்னுடைய செல்லுக்கு வந்தது. அப்போ அவருடைய பார்க்கும்போது இறந்துட்டாரு. ஒரு வருடமாக வரலாம் வரலான்னும் போது வர முடியல. இவ்வளோ திருப்பணி செய்கிறோமே, கடவுளை பார்க்கவே முடியலையே, இது இவருக்கிட்டனாலையும் போகலான்ட்டு ரொம்ப நல்லா முயற்சி பண்ணான். ஆனால் இன்னைக்கு நாளைக்கு கார்த்திகை 1 பிறக்க போகுது. இந்த நாளில் போயிட்டு உபதேசம் வாங்கிட்டு கடவுளை நம்ம அடைய முடியுமா அப்படின்றதுக்காக வந்திருக்கிறேன்.
ம்.
அதுக்கான நீங்கள் தான் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கடவுளை அறிய முடியுமா, இந்த தருணத்தினால் நான் அறிய முடியுமா அப்படின்றதுக்காக நான் கேட்கிறேன் சாமி.
நல்ல நல்ல கேள்வி. ஆனால் இப்போ அவர் கேட்ட முதல்ல தான் சொன்னோம், இறக்கன்றது எப்படி இருக்கணும், அன்புன்றது எப்படி இருக்கணும், கொடுக்கறதுன்றது எப்படி இருக்கணும் அப்படின்றது தான். அதனால பலன் கிடைக்குமானா அதுக்காக புண்ணியம் வேணா சேரலாம், கடவுளை அடைய முடியுமானா கடவுளை அடைய முடியாது. திருமூலர் திருமந்திரத்துல 3000 பாடல் சொல்லிக்கிறார். அதில் முதன்மையான பாடல் இறைவனை யாரெல்லாம் அடையணும், இறைவனை யாரெல்லாம் உணரணும்னு சொன்னா முதல்ல என்ன பண்ணணும்? ஒரு விவசாயி இருக்கிறாரு, அவர் கையில விதலெல்லாம் இருக்குது. அதுக்காக பார்க்குற இடத்துலலாம் தூவிக்கினே போக முடியுமா? தூவிக்கினே போக முடியாது. முதல்ல ஒரு இடத்த, இந்த இடம் தான் இதுக்கான, இந்த இடத்துல விதைச்சாதான் இது வளரும்னு புரிஞ்சுக்கின்னு அந்த விதத்தை அந்த இடத்த இருக்கிற களையெல்லாம் எடுக்கணும். அப்புறம் அந்த மண்ணை ஓட்டி தண்ணியை விட்டு திரும்ப ஓட்டி எதை போட்டாலும் முளைக்கக்கூடிய பக்குவத்துக்கு அந்த மண்ணை மாற்றணும். இவ்வளவும் நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த விவசாயி விதையவே அதில் விதைப்பார். அதானே சாமி?
ஆமா சாமி,
அந்த மாதிரி இறைவனன் காணணும்னு ஒருத்தருக்கு முடிவு வந்துட்டால் முதல்ல என்ன பண்ணணும்? திருமூலர் சொல்றாரு, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே தான் அர்ச்சிக்கத்தானே. என்ன சாமி?
ஆமா சாமி.
தன்னை அறியும் அறிவை அறிந்த பின்,
அரும்பி அறிந்த பின்
அதுக்கு முதல்ல என்ன பண்ணோம்? உன்னை அறிஞ்சிக்கிறதுக்கு நீ முதல்ல பண்ணுங்க. ஏன்னா இறைவனை இவன் தான் சொன்னா நான் போய் அவர்கிட்ட விசாரிக்கலாம்.
அப்பா ஒரு வார்த்தை சொன்னார், எந்த ஒரு பொருளும் உருவாக்கும் போது ஓம் என்ற அந்த உருவத்தில் தான் உருவாகுது அப்படின்னு சொன்னார்.
ஆமா.
அந்த சொல்லுதான் என்னை வந்து இந்த அளவுக்கு இங்க கொண்டாந்துச்சு. ஏன்னா நான் இந்த இடமும் எனக்கு தெரியாது.
ம்
நான் கல்வி, என்னுடைய மனைவி வந்து என்னுடைய அக்கா பொண்ணு, அவங்க ஏழ்மையான குடும்பம் தான்.
ம்
சிறு வயதிலேயே அவங்கள நான் அக்கா பொண்ணை படிக்க வச்சு, அவங்க கூட பிறந்தவங்களை அனைத்தையுமே படிக்க வச்சு, ஏன்னா நான் கஷ்டப்பட்டதுனால அந்த தெரிஞ்சதுனால அவங்களுக்கு அந்த கல்வி தானத்தை கொடுத்து என்னுடைய மனைவியாக பண்ணி கூட இன்னைக்கு கூட அவங்க பேங்க்ல ஒர்க் பண்றாங்க. அப்பயும் என்னுடைய தொண்டு வந்து இந்த கோயில் திருப்பணிக்காகவே செய்து கூட நான் கடவுளை ஒரு துளி கூட அந்த இடத்துக்கு போய் போக முடியல. ஏன் போக முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டதுனால தான் காலையில கூட என் கழுத்துல இருந்தது கழுத்தும் போது என் உயிர் போற மாதிரி தெரிஞ்சு. அப்ப கூட அப்பனா நம்ம கடவுளை அடையுமா, அந்த நிலைக்கு போகுமா? முதல் உபதேசம் தான் இன்னைக்கு வாங்கினா. அதே அங்க உபதேசம் கொடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு கஷ்டமா இருந்துச்சு. ஐயாவனுடைய சமாதி நிலையில வந்து இருக்கும்போது அப்படி அது ஒரு வேற மாதிரி அந்த வழியை தெரியாம இருக்கும்போது தானே கடவுள் இங்க இருக்கிறார் அப்படின்னு என்னுடைய ஒரு உணர்வுபூர்வமா, இது வந்து பெருமைக்காக சொல்லலை. ஐயா வந்து இந்த பூலோகத்துல இவர் ஒரு மகான், இவரே ஒரு கடவுள் அப்படின்றது தான் எனக்கு வந்து 47 வயசு ஆகுது. சிறு வயதிலேயே ஆன்மீகத்துல எவ்வளவு போனாலும் என்னால் ஒண்ணுமே பண்ண முடியல. ஐயாவுடைய இந்த சொல்லை கேட்டு இப்பனா கடவுளை நம்மளுள்ள இருக்கிறாரா எங்க இருக்கிறான்னு அறியணும் அப்படின்றது காரணத்துக்காக தான் வந்தா.
இன்னைக்கு கடவுள் எங்க இருக்கிறாரு, கடவுள் எதுவா இருக்கிறாரு, அவர் நம்மளை எப்படி ஏற்கிறாருன்றதான் உங்களுக்கு பாடமே கொடுத்துருக்காங்க.
ஆமா சாமி, அதனாலதான் இந்த பாடத்தை வாங்கணும்னா நாமெல்லாம் ஐயா ஒவ்வொரு வாரம் சொல்லுவார், துரோகம் பண்ணாதீங்க, நல்லதே செய்யுங்க, ஏன்னா வாழும் காலம் கொஞ்சம் அப்படின்னு சொல்றது. ஒரு நாளைக்கு ஐயாவினுடைய வீடியோ வந்து நான் வந்து வேலை செய்யும் போது கூட அந்த போனில் மாட்டிட்டு ஒரு வார்த்தையை கேட்டுட்டு தான் நான் அந்த தொழிலே செய்வேன். ஏன்னா அப்படியே என்னை மறந்து என்னை வந்து யாருன்னா பிடிச்சி இழுத்தாங்கன்னா தான் தெரியும், அந்த அளவுக்கு தான் நான் தொழில் செஞ்சிட்டு இருப்பேன்.
ம்
அவரை கேட்கும் போது எங்கள் வீட்டில் ஒரே வார்த்தை தான் சொன்னேன். வரணிக்கு முன்னால் தான் கூப்பிட்டேன். நான் வந்து ஐயாவை பார்க்கறதுக்கு இது மாதிரி போயிட்டு வாங்கிட்டு வரதுக்கு போகிறேன், நீ வரீங்களான்னு மட்டும் தான் கேட்டேன். வரேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மொதல் உபதேசம் வாங்க வந்திருக்கிறேன். அதனால் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்து என்னுடைய ஒரு சின்ன இது, ஏன்னா என்னுடைய அக்காவும் இறந்துட்டாங்க, எல்லாம் என்னுடைய தம்பியும் இறந்துட்டாங்க, கூட பிறந்தவங்க 4 பேர்ல 2 பேர் இறந்துட்டாங்க.
ம்
ஏன் சிறு வயதிலேயே என்னுடைய குடும்ப பாரத்தை ஃபுல்லாக என்னுடைய அப்பா வந்து என்னுடைய விட்டுட்டார். அதை தாங்கி தாங்கி என்னுடைய அப்படி தண்ணியை விடும்போதே என்னுடைய அக்கா இறந்து விட்டார்கள். அதுக்கப்புறம் என்னுடைய தம்பியும் இறந்து விட்டார்கள் என்னுடைய கையினாலே. என்னுடைய அக்கா ஒரு வார்த்தை சொன்னால், கல்யாணம் பண்ணிடுச்சு, 3 குழந்தைங்க, உயிர் விடும் தருவாயில் சொன்னாங்க, என்னுடைய குழந்தைங்களை வந்து நீ விட்டுறாத தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தைக்காக என்னுடைய அக்கா பொண்ணை வந்து MSc BEd படிக்க வச்சேன், உழைச்சி தான். அதே மாதிரி என்னுடைய பசங்க 2 பேரும், ஒருத்தன் பேங்க்கு அக்கௌண்டராக படிச்சுட்டு ஒரு சென்னையில் தான் ஒர்க் பண்ணுறாரு. அடுத்தவன் வந்து அவன் வந்து இந்த பில்டிங் கான்ட்ராக்டில் இந்த இதுலேயே வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தும் அவர் என்ன அந்த இதில் போக முடியலன்னு சொல்லிட்டு ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கார் சென்னையில் வந்து.
ம் ம்.
அதனால் என்னுடைய உதவி எவ்வளோ வேணுமே செஞ்சும் என்னுடைய இறைவனை வந்து அடைய முடியலை. அதனால் அதை பற்றி பேசினாவே கண்ணில் தண்ணி தான் வருது. அதனால் என்னுடைய எவ்வளோ பணம் நான் செல்வாக்காக தான் இருக்கேன், இருந்தாலும் இறைவனை அடைய வேண்டும் அந்த ஒரு காரணத்துக்காக அது சொல்ல வார்த்தை வரல, அழுவுதான் வருது.
நீங்க கவலையை விட்டுடுங்க சாமி. ஐயா கிட்ட வந்துட்டீங்க, கவலையை விட்டுடுங்க. ஏன்னா இப்போ அந்த இறைவனை அடைய முடியுமான்ற கேள்விக்கு தான் இப்போ உங்களுக்கு பதில் வந்திருக்கு. இந்த பதிலை நீங்க புடிச்சீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி நீங்க பண்ணால் வெளியே அடைய முடியுமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டதுக்கெல்லாம் உள்ளுக்குள்ள நீங்க உணர்வாவே அதை அடைய முடியும். ஏன்னா அதை அடைஞ்சிட்டு அவர் சாட்சியா இருக்காரு. அந்த பாடம் தான் நாம பண்றோம். அதனால நமக்கும் நாளைக்கும் அந்த நிலை வரும். உங்களுக்கு உண்மையிலே அதுதான் ஏக்கம், அதுதான் முடிவு நீங்க நினைச்சீங்கன்னா இப்போ வாங்கின பாடத்தை நீங்க நல்லா பண்ணுங்க. அடுத்தடுத்து பாடங்கள் வாங்கி நீ அதை அனுபவிக்கும் போது இந்த கேள்விக்கு எல்லாத்துக்கும் அதுக்கான பதில் கிடைச்சிடும்.
எவ்வளோ நாள் 48 மணி நேரம் கூட சாப்பிடாத இறைவனை வேணும்னு அந்த கோயில் உட்காந்து பார்த்தா அப்போ கூட ஒண்ணுமே தெரியல சார். 2 நாள் 3 நாள் கூட சாப்பிடாத இருந்து அந்த கோயில் உட்காந்து பார்த்து கூட அவர் ஒன்றும் இது பண்ணலை. நம்மளுக்குள்ள ஒரு உணர்வா அழுவுதான் வருத வழியா அவர் நம் உள்ளத்தனால பார்க்க முடியல. அதனால தான் நான் இந்த நிலைக்கு இங்கே உங்ககிட்ட தேடி வந்திருக்கேன்.
உள்ளத்தால பாக்குறது தான் சார், உள்முகமா பாக்குறதுக்கு தான் பாடமே.
பாடு
வெளியே அவர் காட்சியா வரமாட்டார், வந்தாலும் நமக்கு தெரியாது.
ஐயா இருக்கும்போது மட்டும் வந்தோம்னா நான் சாமியை நேரடியாக பார்க்கறதுக்கு பாக்கியம் கிடைச்சிருக்கும். அவர் இறந்துட்டாரு, அங்கே தான் பார்த்துட்டுங்க.
காலையில ஐயா பாத்தீங்களா? பாத்துட்டீங்களா? அவர் தான் கடவுள். இப்ப சாட்சியா இருக்கிற கண் கண்ட கடவுள் அவர் தான். சிவத்தை யாரும் பார்க்கல, யாரும் பார்க்கல.
ஆமாம்
சித்தனை நம்ம யாரும் பார்க்கல, சரிங்களா? சித்தனை பத்தியே வாழ்நாள் ஐயா பேசுனதுக்கு அப்புறம் தான் சித்தரை பத்தியே பேச ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் திருமந்திரம் படிப்பாங்க, திருவாசகம் படிப்பாங்க, பக்தியை பத்தி பேசுவாங்க. இப்படிதான் போயின்னு இருந்த ஒரு காலத்துல ஐயா மட்டும்தான் சித்தர்களை பத்தி பேச ஆரம்பிச்சு. ஏன்னால் அவர் ஒரு சித்தர். ஒரு சித்தனாலதான் சித்தனை பத்தியே பேச முடியும். இப்ப நாம எல்லாரும் சொல்லுவோம், சாமி எந்நேரமும் நான் ஐயா பத்தி தான் நினைக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாளைக்கு ஒரு நாள் நமக்கும் அது நடக்கும், புரியுதுங்களா? அப்போ அதான் பாடலே இருக்கு சாமி. காட்டில் மேவுகின்ற கனப்புழுவெல்லாம் தேடி கூட்டில் அடைத்து வைத்து குளவி தன் உருவாய் செய்யும். குளவி எப்படி ஒரு புழுவை கொண்டு அதுக்கு குட்டி போற பக்கம் இல்லை, அந்த சக்தி இல்லைனால் கூட ஒரு புழுவை கொண்டு வந்து என்ன மாதிரியே ஒன்று ஆக்கிடுவேன்னு அந்த புழுவை கொத்தி கொத்தி நாதத்தை உண்டாக்கி புழுவை ஒரு குளவியா மாற்றக்கூடிய சக்தி இருக்குதுன்னா மனுஷனுக்கு உள்ளுக்குள்ளவே இறைவனை உணர முடிய சக்தி இருக்கு. அதை புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த பாடங்கள்லாம் சாமி. அதனால நீங்க கவலைகள் வேண்டாம்.
சரி சார்.
உங்களோட கவலைகள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. இன்னையிலிருந்து கவலைகள் இல்லாத மனுஷனா மாறுங்க.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 3 தாட்டி 4 தாட்டி போயிடுவேன். 32 வருஷம் போயிருக்கேன் ஐயப்பன் கோயிலுக்கு. நான் குருவாகவும் இருந்திருக்குன்னா இது மாதிரி இதெல்லாம் இப்போ எதுவுமே யாருக்கும் எதுவும் சொல்ல மாட்டேன். குருவாக இருந்து இந்த வருடம் வந்து என்னுடைய சிறப்பு வந்து சாமி 32வது வருஷம் போயிட்டேன். 13 நாளில் ஒரு கும்பகோணத்தில் ஒரு சிலையை எடுத்துட்டு வந்து கோயில் கட்டி அதனுடைய 48வது நாள் பூஜை முடிச்சுட்டு இந்த வருடம் கூட 93 நாள் விரதம் இருந்து அந்த கும்பாபிஷேகம் முடிச்சு வச்சேன். அப்போ கூட அவருடைய என்னுடைய காட்சி கொடுக்கல. சிம்பிளா நான் இந்த இடத்துல இருக்கிறன்ற மாதிரி ஒரு கண்ணு தோன்றி மறைஞ்சிட்டார். அப்புறம் வந்து மறையும் போது எனக்கு அழுகுதான் வந்துச்சு, டைரக்டா பார்க்க முடியலன்ற காட்சி கொடுக்கல. அதனால இந்த முன்ன பௌர்ணமி தான் இரண்டாவது அந்த முடிஞ்சு திறந்தாங்க. கோயில் திறக்கும் போது கூட நான் இந்த மாசம் கூட கூப்பிட்டாங்க, பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு திறப்பாங்க. எனக்கு போறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால நான் இங்கே கிளம்பி வந்துட்டேன். ஏன்னா சாமி இங்கே இருக்கிறது உன் உள்ளத்தில் இருக்குதுன்னு ஐயா சொன்னதுனால நம்ம அதை அறியணும், கடவுள் எங்கே இருக்கிறாருன்னு நம்ம அறியணும் அப்படின்னு சொல்றதுக்காக அந்த உபதேசம் எப்படி கொடுக்குறாங்க, அது எப்படி நம்ம செயல்படுத்தணும், அந்த ஒரு காரணத்துக்காக வந்தேன். என்னுடைய சின்ன வயசுல இவ்வளோ அனுபவம் பட்டிருக்கேன். அதனால வந்து நான் இருக்க இன்னும் நல்லா இருக்கணும் என்னன்றது எனக்கு தெரியல.
கேள்விகளே வரக்கூடாது சார். ஃபஸ்ட்டு.
ஆனால் வந்து இங்கே இருக்கிற அனைத்து பெற்றோர்கள், சிறியோர்கள், பெரியவர்கள் அனைவரும் அவங்களுடைய குழந்தைங்களுக்கு நல்லதே சொல்லிக் கொடுங்க. என்னுடைய சின்ன ஒரு நல்லதே சொல்லிக் கொடுங்க, பொய் சொல்லக்கூடாது. அப்புறம் வந்து தேவையில்லாம ஒரு குறுக்கு பாதையெல்லாம் பசங்க போகிறாங்க, அதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா பணம் இருக்கு எல்லாருக்கும், யாருனாலும் முடிஞ்சதை உங்களால் செய்யுங்க. ஆனால் வந்து பசங்களை வந்து ரொம்ப கண்ட்ரோலாக வளர்க்கணும். பெண்களும் அதே மாதிரி தான். நல்லா இருக்கும். ஆண்களுக்கும் வணக்கம்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.